இந்த சிவகாசியினுடைய வரலாறு பிரமிக்கத்தக்கதா இருக்குதுங்கய்யா. ஆனா இன்னைக்கு அதனுடைய நிலைமை வந்து எப்படி இருக்கு? பிரதான கட்சின்னு சொல்லக்கூடிய திமுகவும் அதிமுகவும் நேரடியாக களம் காணாத ஒரு தொகுதி. ஆனா சட்டசபையில வந்து அதுக்கு நான் தொடர்ந்து குரல் கொடுத்திருக்கிறேன். ஆக்சிடென்ட் ஆகி அந்த வளாகத்துக்குள்ளேயே முழுமையா வந்து தீக்காயங்களோட ஓடி வர ஆம்புலன்ஸ் சேவையை ஏற்பாடு செய்யணும், ஒரு வாகன வசதி இமிடியேட்டா மருத்துவமனைக்கு போற மாதிரி, இதெல்லாம் வந்து ஒரு டிராபேக்கா தான் இருக்கு. இது வரைக்கும் வந்து அதுக்கான ஒரு காத்திரமான ஒரு ஸ்டெப் வந்து யாரும் எடுக்கல அப்படிங்கிறது இப்போதைய mla மேலேயும் ஒரு அதிருப்தியா வந்து இருக்கு.
ஆமா. Angusam நேயர்களுக்கு வணக்கம். tamilnadu சட்டமன்ற தேர்தல் களம் 2026 என்னும் இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம வந்து விருதுநகர் மாவட்டம் சிவகாசி தொகுதியில mla என்ன செய்தார், அதனைத் தொடர்ந்து அந்த தொகுதியில 2026 சட்டமன்ற தேர்தலில் எந்தெந்த கட்சியின் சார்பில் யார் யார் வந்து போட்டியிடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை பற்றிய ஒரு விரிவான தகவலை தான் இன்னைக்கு நம்ம தர இருக்கிறோம். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி தொகுதி வந்து தமிழ்நாட்டினுடைய ஒரு தொழில் நகரம்னு சொல்றாங்க. அப்புறம் குட்டி ஜப்பான் அப்படின்னு கூட சொல்றாங்க. அந்த அளவுக்கு சிவகாசி தொகுதி வந்து தமிழ்நாட்டில் ஒரு புகழ்பெற்ற ஒரு தொகுதியாக இருக்குது. இந்த தொகுதியில வந்து 2021 சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிட்டவர் 78,947 வாக்குகள் வாங்கி வெற்றி பெற்றிருக்கிறாரு. அதிமுக சார்பில் போட்டியிட்டவர் வந்து 61,628 வாக்குகள் வாங்கி வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறாரு. இங்கு திமுக 17,319 வாக்குகள் வித்தியாசத்துல இந்த தொகுதியை கைப்பற்றியிருக்குது. 2024 மக்களவை தேர்தலில் சிவகாசி சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம்: திமுக 67,086 வாக்குகள், அதிமுக 53,236 வாக்குகள், பாஜக 22,661 வாக்குகள் வாங்கியிருக்குது. இங்கு அதிமுக பாஜக தனித்து வாங்கிய வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா 75,897 வாக்குகள் வருது. சிவகாசி சட்டமன்ற தொகுதியில அதிமுக 8,811 வாக்குகள் வந்து கூடுதலாக பெற்று முன்னணி எடுத்திருக்குது.
எடுத்திருக்காங்க.
இதுதான் சிவகாசி தொகுதியினுடைய 21 மற்றும் 24 தேர்தல் நிலவரமாக இருக்குது.
சிவகாசின்னு சொன்னாலேங்க நீங்க சொன்ன மாதிரி வந்து ஒரு குட்டி ஜப்பான் அப்படிங்கிற மாதிரி ஒரு தொழில் நகரம் அப்படிங்கிற ஒண்ணு.
ஆமா.
நீங்க ஒரு அரசியல் ரீதியா எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து பெரும்பாலும் கூட்டணி கட்சிகளுக்காகவே நேர்ந்து விட்ட தொகுதிங்கிற மாதிரி அதை வந்து ஆக்கிட்டாங்க.
ஓஹோ.
திமுக வந்து 2 முறை தான் வந்து அதுல நேரடியா ஜெயிச்சிருக்கிறாங்க. அதிமுக வந்து 4 முறையும், தமாக வந்து 2 முறை வந்து அந்த தொகுதியை வந்து பண்ணியிருக்காங்க.
ஓஹோ.
காங்கிரஸ் இப்ப இருக்கிறது 3வது முறை.
ஓகே.
இப்ப அசோகன் mla வந்து 3வது முறையா இருக்காரு. மதிமுக ஒரு முறை, சுதந்திரா கட்சி, ஜனதா, இது போல அதாவது பிரதான கட்சின்னு சொல்லக்கூடிய திமுகவும் அதிமுகவும் நேரடியாக களம் காணாத ஒரு தொகுதி. ஆனா அதிமுக வந்து கொஞ்சம் பலமா இருக்கிறாங்க.
ஆமா.
தொடர்ந்து 2வது முறையா KT Rajendra Balaji ஒரு நட்சத்திர வேட்பாளரா வந்து அந்த தொகுதியில வந்து இருக்கிறார். முன்னாள் அமைச்சராகவும் வந்து இருந்தவர். இதுதான் அந்த இதுங்க. இப்ப தொழில்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா, தொழில்துறை வாய்ப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சிவகாசினாலே வந்து பட்டாசு தான்.
ஆமா.
இப்ப பட்டாசுன்னு ஆயிடுச்சு. ஆனா ஒரு காலத்துல அது தொடக்கங்கிறது தீப்பெட்டி தொழில் தான்.
ஆமா.
தீப்பெட்டி அச்சு பிரிண்டிங்க்கும் இன்னைக்கு வந்து சிவகாசிங்கிறது ஃபேமஸா இருக்கு. இந்த மூணு தொழிலும் சந்திக்கக்கூடிய சிக்கல்கள் தான் இந்த சட்டமன்ற தொகுதியினுடைய அந்த ஓட்டை தீர்மானிக்கக்கூடிய ஒரு விவகாரமா வந்து இருக்கு அப்படிங்கிறத பாக்குறாங்க. இதுல பாரம்பரியம்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த சிவகாசியினுடைய வரலாறு பிரமிக்கத்தக்கதா இருக்குதுங்கய்யா. 1920கள்ல இந்தியாவிலே வந்து ஒரு 8 இடங்கள்ல தான் வந்து அந்த தீப்பெட்டி தொழிற்சாலை அப்படிங்கிறது வந்து இருந்திருக்குது. அதுவும் இப்ப வேற மற்ற நாடுகளை சார்ந்து தான் அது வந்து இயங்கிட்டு இருக்குது. கல்கத்தா, மும்பை இது போன்ற இடங்கள்ல தான் வந்து இருந்திருக்குது. ஆனா அந்த காலகட்டத்திலேயே 1923ல இங்க வந்து என்னன்னா சிவகாசியில வந்து அந்த தீப்பெட்டி தொழிற்சாலையை உள்ள கொண்டு வராங்க. 1932ல அந்த சேஃப்டி மேட்சஸ், அதாவது இப்ப நடைமுறையில் இருக்கக்கூடிய இந்த தீப்பெட்டியை உள்ள வந்து கொண்டு வராங்க. 1930ல வந்து இதனுடைய அந்த தொடர்ச்சியாக தான் அந்த ஃபயர் ஒர்க்ஸ், அந்த கலர் கலரா வர மாதிரியான அந்த கம்பி மத்தாப்பு மாதிரி இதுலதான் அவங்க வந்து தொடங்கி இருக்கிறாங்க. என்ன சொல்ல போனா அந்த லித்தோஸ் பிரஸ் இருக்குது இல்லைங்களா, அதையும் அப்படியே அதனுடைய ஒரு தொடர்ச்சியா வந்து இந்த தீப்பெட்டி தொழில் பட்டாசு தொழிலினுடைய தொடர்ச்சியா தான் லித்தோ பிரஸும் வந்திருக்குது. அது அந்த கலர் கலரா அந்த விளம்பரம் பண்றது அப்படிங்கிற உத்தியினுடைய ஒரு தொடர்ச்சியா தான் வந்திருக்கு. மிக முக்கியமா பழனியப்பன் ஐயா, சண்முகம், அருணகிரி, காளியப்பன், ராஜரத்தினம் இவர்களை தான் அந்த ஜாம்பவான்களா சொல்றாங்க. அந்த சிவகாசிங்கிற ஒரு நகரத்தை ஒரு குட்டி ஜப்பான் அப்படிங்கிற அந்த பெருமைக்கு வந்து மூலகர்த்தர்கள் வந்து இவங்க தான். ஆனா இன்னைக்கு அதனுடைய நிலைமை வந்து எப்படி இருக்கு? ஆண்டுக்கு 6000 கோடி ரூபாயை வந்து அரசாங்கத்துக்கு வருமானத்தை ஈட்டித்தரக்கூடிய ஒரு சட்டமன்ற தொகுதியா வந்து இருக்கு. ஆனா அடிக்கடி இப்ப வந்து விபத்துகளால சந்திச்சுட்டு வருதுங்கிறது ஒண்ணு. அடுத்தது இந்த பட்டாசு தொழில வந்து ஆன்லைன் முறையை வந்து உள்ள கொண்டு வந்ததுனால அவங்களுடைய தொழில் வந்து பாதிப்புக்குள்ளாயிருக்குங்கிறது வந்து இன்னொரு விஷயம்.
சீன பட்டாசுகள் வருது.
கண்டிப்பா. அடுத்தது வந்து இந்த GST வரி விதிப்பு முறையினாலேயே 40% அளவுக்கு அவங்களுடைய உற்பத்தி செலவுங்கிறது வந்து கூடி இருக்குது. இதுவும் இவங்களுடைய அந்த வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய ஒரு அம்சமா வந்து சுட்டி காட்டுறாங்க. ஒரு சுமார் 2,60,000 வாக்காளர்களை கொண்ட தொகுதி இது. அந்த சிவகாசி, அந்த விருதுநகர் மாவட்டமே அந்த பட்டாசு தொழில இருக்கிறதுனால சிவகாசி தான் ஒரு கேந்திரமா வந்து இருக்கு. ஒட்டுமொத்த மாவட்டத்திலையும் ஒரு 8 லட்சம் பேர் வந்து இந்த தொழிலை நம்பி இருக்கிறாங்கிறப்ப வந்து இது வந்து ஒரு முக்கியமான ஒரு இதா.
உண்மை உண்மை உண்மை. ஏன்னா அடிக்கடி இந்த விபத்து நடக்கிறதுனால பாத்தீங்கன்னா இப்ப வைகோ வந்து எம்பியாக இருந்த காலகட்டங்களே, ராஜ்யசபா எம்பியாக இருந்த காலகட்டங்கள்ல அதுக்கு மாற்று ஏதாவது ஒண்ணு செய்யணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிற போது பாத்தீங்கன்னா மக்கள் எல்லாரும் என்ன பயப்படுவாங்கன்னா, நம்மளை வந்து அப்புறப்படுத்த விரும்புறாங்க, நாங்க செத்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு வேற தொழில் தெரியாது அப்படின்னு ஒரு சொல்லக்கூடிய சூழல் தான் அங்க இருக்குது. ரெண்டாவது, அங்க வந்து எல்லாமே வானம் பார்த்த பூமி. அதாவது இந்தியாவுல வந்து குறிப்பா தமிழ்நாட்டுல வந்து மழை அளவு ரொம்ப குறைவான மழை அளவு வந்து சிவகாசி தான்.
அந்த சீதோஷ்ண நிலையே சிறப்பானதா சொல்றாங்க சார். அதனாலதான் அங்க வந்து அந்த பட்டாசு தொழிலுக்கு உகந்த மாவட்டமா அது இருக்குங்கிறத சொல்றாங்க. இப்ப நீங்க சொன்ன மாதிரி அங்க அந்த பேரியம் நைட்ரேட் அப்படிங்கிற ஒரு மூலப்பொருள் இல்லாம பட்டாசு தயாரிக்க முடியாது. அதை பேஸ் பண்ணி சாம்பலையும் வைத்து ஒரு மலிவு விலையில அவங்க வந்து தொடக்கத்துல வந்து உருவாக்குனது தான் அந்த சிவகாசி ஃபார்முலா. ஆனா இது சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்துதுன்னு சொல்லிட்டு அந்த பேரியம் நைட்ரேட்டினுடைய பயன்பாட்டை அரசு வந்து தடை செய்யுது. பசுமை பட்டாசு தான் தயாரிக்கணும்னு வந்து சொல்லுது. பசுமை பட்டாசுனா என்னடா அப்படின்னு அவங்களுக்கு வந்து ஒரு குழப்பமா வந்து இருக்கு. அப்ப இந்த பின்னணியில தான் அந்த மாசு கட்டுப்பாட்டு விதி 12B அதை வந்து நீக்கணுங்கிற ஒரு கோரிக்கையை வந்து முன்வைக்கிறாங்க. ஆனா தற்போதைய mla அசோகன் வந்து நான் சட்டசபையில வந்து அதுக்கு நான் தொடர்ந்து குரல் கொடுத்திருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்றாரு. ஆனா அது வந்து இன்னும் முழுமை பெறாம தான் அது வந்து இருக்கு. பல இடங்கள்ல இது போன்ற தடை செய்யப்பட்ட மருந்துகளை சட்டவிரோதமா பயன்படுத்துறது தான் பெரும்பாலான விபத்துகளுக்கு காரணமா இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த பதிவு பண்றாங்க ஐயா.
இருக்குது.
ரொம்ப முக்கியமா ஆல் ஓவர் இந்தியா இப்ப இன்னைய வரைக்கும் 70% தீப்பெட்டியினுடைய தேவையை சிவகாசி தான் வந்து பூர்த்தி செய்துட்டு இருக்குது. ஆனா அது அந்த மாவட்டத்துல எதிர்பாராம நிகழக்கூடிய அந்த விபத்துகள் இருக்கு இல்லையா, அது இது வந்து ரிஸ்கான தொழில் தான். அடுத்தது அங்க பெரும்பாலும் கூலி தொழிலாளர்கள் நிறைந்த ஒரு மாவட்டம் சொல்றாங்க. அந்த கம்மி விலைக்கு அந்த மனித அந்த உழைப்பு கிடைக்கிறதுனாலதான் இந்த தொழில் அங்க வந்து சக்சஸ்ஃபுல்லா வந்து நடந்துட்டு இருக்குது. மிஷனை நம்பி பல தொழில்கள் இருந்த காலகட்டத்துல அந்த தொழிலாளர்களுக்கு உடல் உழைப்பை பிரதானமா வைத்து ஒரு தொழிலை கொண்டு வரணுங்கிற நோக்கத்துலதான் அவங்க இதை கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம சமீபத்துல நடந்த ஒரு விபத்தை பார்க்கும் பொழுது கூடங்க, ஆக்சிடென்ட் ஆகி அந்த வளாகத்துக்குள்ளேயே முழுமையா வந்து தீக்காயங்களோட ஓடி வர்றாரு. அவர் வந்து இளைப்பாறுறதுக்கு இடமோ ஒரு இம்மிடியட்டா அங்கேருந்து ஒரு மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போறதுக்கான ஒரு டூ வீலர் வசதியே கிடையாது. இங்க ஒரு ஆளே அந்த பாதுகாப்பு காரணங்களுக்காக ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில தான் ஒவ்வொரு அறைகளும் வந்து இருக்கு. அப்ப இது போன்ற ஆலைகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல ஆம்புலன்ஸ் சேவையை வந்து ஏற்பாடு செய்யணும். ஒரு வாகன வசதி இம்மிடியட்டா மருத்துவமனைக்கு போற மாதிரி, அல்லது உடனடியா அந்த இடத்திலேயே ஒரு முதலுதவி சிகிச்சை கொடுக்கிற மாதிரியான ஒரு ஏற்பாடு, இதெல்லாம் வந்து ஒரு டிராபேக்கா தான் இருக்கு.
முதலுதவி, ஆமா.
இது வரைக்கும் வந்து அதுக்கான ஒரு காத்திரமான ஒரு ஸ்டெப் வந்து யாரும் எடுக்கல அப்படிங்கிறது இப்போதைய mla மேலேயும் ஒரு அதிருப்தியா வந்து இருக்கு.
ஆமா.
ரொம்ப முக்கியமா சிவகாசி அரசு மருத்துவமனையில அந்த நவீன தீக்காய சிகிச்சை அப்படிங்கிற ஒன்றை வந்து எதிர்பார்க்கிறாங்க.
இப்ப பெரும்பாலும் கொஞ்சம் தீக்காயம் அதிகமாயிடுச்சு, பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் பக்கத்துல விருதுநகருக்கும் மதுரைக்கும் அனுப்பக்கூடிய சூழல் தான் வந்து வருது அப்படின்னு. அதுக்கு தற்போதைய mla அசோகன் தரப்புல நாங்க முயற்சி எடுத்திருக்கிறோம், ஒரு பிரிவை தொடங்கி இருக்கிறோம்னு வந்து பதில் அளிச்சிருக்கிறாரு. ஆனா அது வந்து ஒரு பெயரளவுக்கானதா தான் இருக்குது, அந்த மாவட்டத்தினுடைய அந்த தேவைக்கு அது முழுமையான அளவுல வந்து இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க சார். இப்ப களத்துல போட்டின்னு எடுத்துக்கிட்டோம்னா தற்போதைய mla காங்கிரஸை சார்ந்த அசோகனை மீண்டும் போட்டியிட விருப்பத்தோட அவர் விருப்பத்தோட இருக்கிறாரு.
வாய்ப்பு இருக்கு, ஓகே ஓகே.
அடுத்தது அந்த மண்ணினுடைய மைந்தர் ஜாம்பவான், 2 முறை வந்து தொடர்ந்து ஜெயிச்சவர், முன்னாள் அமைச்சர் அப்படிங்கிற கெத்தோட KT Rajendra பாலாஜியும் இந்த முறை எப்படியாவது வந்து நம்ம நின்னரணும் ஜெயிச்சிடணுங்கிற ஒரு போட்டியில வந்து இருக்கிறாரு. அடுத்தது திமுக தரப்புல வந்து சிவகாசியினுடைய மேயரா இருக்கக்கூடிய சங்கீதா வந்து இதை வந்து போட்டி போடுறாங்க அப்படிங்கிற ஒரு சொல்றாங்க சார். முக்கியமா வந்து அந்த மாவட்டத்துல வந்து இந்த மாதிரி வந்து பட்டாசு தொழிலை நம்பி கூலி தொழிலாளர்கள் பலர் இருக்கிறாங்க அப்படிங்கிறது. அது போல அங்க வந்து சாதிய ரீதியில எடுத்துக்கிட்டோம்னா முக்குலத்தோர்கள், ஆசாரி, பட்டியலினத்தவர்கள், இஸ்லாமியர்கள் நிறைந்த பகுதியா இருக்கு. குறிப்பா இஸ்லாமியர்கள் கணிசமா இருக்கிறாங்க. இவர்களை யார் கவர்றாங்களோ அவங்க தான் ஜெயிக்க முடியுங்கிறது தான் சிவகாசியினுடைய இன்றைய கலை யதார்த்தமா இருக்குங்க.
மற்றபடி மற்ற கட்சிகள்ல ஒன்றும் வாய்ப்புகள்
இல்ல. இப்ப இவங்க தான் வந்து லீடிங்ல வந்து இருக்கிறாங்க.
திமுக, திமுக கூட்டணியில அண்ணா திமுக நேரடியாக.
ஆமா, காங்கிரஸும் ஆமாங்க, மெயினா ராஜேந்திர பாலாஜி இதை வந்து கார்னர் பண்ணிட்டு இருக்கிறாருங்க.
நன்றி, வணக்கம். மீண்டும் வேறொரு தேர்தல் கள நிலவரத்தை சந்திப்போம்.
நன்றிங்க.